விழும் என்று தெரியாத அளவில் ஊராட்சி மன்ற தலைவரின் வீடு.
நிறைய பேர் சொல்றாங்க, தலைவராக வந்து என்னென்ன மாதிரிலாம் ஆயிட்டாங்க, நீ அப்படி இருக்க அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு என்னமோ தவறான பாதைக்கு போக விரும்பல சார். நல்லபடியா அப்ரூடுக்கு வருவாங்க சார், அவங்களோட நான் எதையும் காசுலாம் வாங்க மாட்டேன் சார். யார்ட்டையுமே காசு ஒரு சில பேர்லாம் கொடுத்தாங்க கொண்டு வந்து என்கிட்ட. நான் வாங்கலாமா போமான்ட்டேன், நான் நமக்கு வேணாமான்ட்டேன். நம்மகிட்ட காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டுதான் கூட நம்ம வாங்கிட்டு போகலாம். நம்ம காசு வாங்கிட்டு ஓட்டு போடலையே சார், நம்ம எப்படி சார் அவங்கள்ட்ட எதிர்பார்க்க முடியும்? அதாவது ஏன் நின்னோன்னு போயிடுச்சுங்க.
அரசு நிதியில் ஒரு டீ கூட குடிக்காத நேர்மையான ஊராட்சி மன்ற தலைவர் வறுமையில் வாடும் பரிதாபம்.
பஞ்சாயத்து காசுல ஒரு ரூபா திங்கலைங்க. கஷ்டம் ஆயிரம் கஷ்டம் இருந்தாலும் சரிதான், நேர்மையா தான் இருக்கணும்ட்டாங்க. ஒரு கிலோ அரிசி வாங்கிட்டு வரல, ஒரு லிட்டரு பெட்ரோல் போடல, ஒரு டீ குடிக்கல. பஞ்சாயத்து காசுல ஒரு ரூபா ஒரு கையெழுத்து கூட ஒரு ரூபா வாங்க மாட்டேன்.
நூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு அரசு வீடுகளை கட்டி கொடுத்த அவருக்கே இந்த நிலையா? வேதனையில் மக்கள். காமராஜர் கக்கன் வரிசையில் நேர்மையோடு செயல்பட்டு வாழ்க்கையில் நீதி நேர்மைதான் முக்கியம் என வாழ்ந்து வந்ததாக பெயர் எடுத்திருப்பவர் அரியலூர் மாவட்டம் தலையாரி குடிக்காடு கிராமத்தை சேர்ந்த எழுபத்தாறு வயதான தர்மராஜ். பெயர் மட்டும் அவருக்கு தர்மராஜ் கிடையாது, அவரது செயலிலும் அவர் தர்மராஜாதான். தேர்தலில் செலவு செய்ய முடியாமல் நான்கு முறை அந்த ஊராட்சியில் போட்டியிட்டு தோல்வியடைந்த அவரை இவர் ஊராட்சி தலைவரானால் பல மாற்றங்கள் நிகழும் என மக்கள் ஐந்தாம் முறையாக போட்டியிட்ட அவரை ஊராட்சி தலைவராக தேர்வு செய்தனர். அந்த ஊராட்சிக்குட்பட்ட தலையாரி குடிக்காடு, கடுகூர், அயனாத்தூர், கோப்பிலியன் குடிகாடு, கடுகூர், பொய்யூர், பூமுடையான்பட்டி, நுரையூர் உள்ளிட்ட ஏழு கிராமங்களை உள்ளடக்கிய கடுகூர் ஊராட்சியில் அவர் எண்ணற்ற பல திட்டங்களை நிறைவேற்றினாராம். ஆனாலும் அந்த ஊராட்சி மன்ற தலைவர் தருமராஜா தனது குடும்பத்தின் வயிற்று பிழைப்புக்கு மனைவியோடு சேர்ந்து ஆடு மேய்த்து அதன் மூலம் கிடைக்கும் வருமானத்தின் மூலம்தான் வாழ்க்கையை நடத்தி வருகிறாராம். அவரது